வணக்கம், welcome to Life Natural G TV. நான் healer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மருத்துவம், ஜோதிடம், பரிகார ஸ்தலங்கள் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக காணொலியில் கொடுத்துட்டே வரோம். கடந்த சில காணொலிகளாக நம்ம வந்து ஜோதிடத்தை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி கொடுத்துட்டே வரோம். காரணம் என்னென்னா, நிறைய கேள்விகள் கேட்டு மெயில் அனுப்புகிறீங்க, கொஷின்ஸு வாட்ஸ்அப்லாம் மெசேஜ் பண்ணுறீங்க. ஸோ அதுக்காக வந்து அந்த கேள்விகளை தொகுத்து ஒன்று ஒன்றா பதில் சொல்லிட்டே வந்துட்ருக்கோம். அந்த வகையில் நான் இன்றைக்கி வந்து என்னோடய கிளைண்ட் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். காரணம் என்னென்னா, ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாள் ஒரு கிளைண்ட் என்னை மீட் பண்ண வந்திருந்தார். வந்தப்பே கொஞ்சம் பதட்டம், கொஞ்சம் கோபம், சோகம், எல்லா ஃபீலிங்கும் ஃபேஸில் தெரியுதுங்க. என்ன அப்படிங்கிறப்ப, சார் என் பையன் படித்தான் சார், பிடெக் முடித்தான், பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தான், ஒரு ஐடி கம்பெனியில் வந்து ஜாபுக்கு போனான். திடீர்னு நேற்று பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். திடீர்னு நேற்று வரான் வந்து நான் வந்து மதம் மாறிட்டேன், என்னோடய பேரை மாற்ற போகிறேன், ஏன்னா இனிமேல் இந்த பேரில் கூப்பிடாதீங்க, நான் வந்து முழுக்க முழுக்க இந்த கடவுளை தான் நான் வந்து ஃபாலோ பண்ண போகிறேன், என்னை யாரும் கம்பல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து உளறான். என்ன பண்ணுறேனே தெரில, ஜாதகத்தை பார்த்து ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார். ஸோ ஜாதகத்தில் இந்த மதம் மாறக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு தெரியுங்க. இப்போ நான் இந்த வீடியோ அப்படிங்கிறது மதம் மாறுறது நல்லதா கெட்டதான்னு பேசக்கூடிய வீடியோ இது கிடையாதுங்க. அது புரிஞ்சுங்க, அந்த ஆங்கிளில் யாரும் எடுத்துக்க வேண்டாம். யார் வந்து சடார்னு ஒரு மதத்துலேருந்து இன்னொரு மதத்துக்கு மாறுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரியணுமேங்கிறதுக்காக இந்த வீடியோ, இந்த காணொலியை நம்ம வந்து வெளியிடுறோம். ரைட். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் ராகு சேர்ந்து இருந்துச்சுன்னா, அது நீங்கள் என்ன லக்னமாக வேணாலும் இருங்க, என்ன ராசியாக வேணாலும் இருங்க, அதை பற்றிலாம் எந்த கவலையும் கிடையாதுங்க. இந்த அமைப்பு இருக்கான்னு பாருங்க. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் ராகு சேர்ந்து இருந்தாலோ அல்லது சந்திரன் உள்ள ராசியிலிருந்து 5வது ராசி, 7வது ராசி, 9வது ராசியில் ராகு இருந்தாலோ இவங்களுக்கு வந்து மன பயம் அதிகம், மன குழப்பம் அதிகம், மன சஞ்சலம் அதிகம், அதிகமாக பொய் சொல்லுவாங்க, கனவுகளால் அதிகமாக அவங்க பாதிக்கப்படுவாங்க. எப்போ பார்த்தாலுமே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இவங்களை அமுத்திக்கிட்டே இருக்கும். அந்த சமயத்தில் யாராவது வந்து ஆதரவாக பேசிட்டாங்க அப்படின்னா அப்படியே அந்த சைட் போயிடுவாங்க. இதுதான் நடக்கிற ஒரு விஷயம். ஸோ யார் வந்து சடார்னு ஒரு மதத்துலேருந்து இன்னொரு மதத்துக்கு மாறுறாங்க அப்படின்னா, யாருக்கு சந்திரன் ராகு இந்த நான் சொன்ன அமைப்பில் இருக்கோ, லக்னத்தை பற்றி கவலைப்படாதீங்க, ராசியை பற்றி கவலைப்படாதீங்க, நான் சொன்ன அமைப்பில் உள்ளவங்க சடார்னு ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மாறுவாங்க. இது திருமண விஷயத்துலையும் தொடரும். நேற்று வரைக்கும் வீட்டில் உட்காந்து வேலை லேப்டாப் வந்து நோண்டிட்டு இருப்பாங்க. அடுத்த நாள் பார்த்தா ஒரு பொண்ணை கூட்டு வருவாங்க, நான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு கூட்டு வருவாங்க. அதாவது சந்திரன் ராகு உள்ளவங்க மன பலம் இல்லாத ஒரு ஆட்கள். அவங்கள்ட்ட யார் ஆதரவாக பேசினாலும் அந்த பக்கம் சரிவாங்க. சரி சார், பையன் வந்து மதம் மாறிட்டான், இப்போ என்ன பண்ணலாங்க அப்படின்னு கேட்குறாரு.
உங்களுக்கும் உங்கள் பையனுக்கும் ரிலேஷன்ஷிப் எப்படின்னா, சார் நான் வந்து வேலையில் பிஸி, நான் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டேன், நான் வந்தேன்னா அவன் வெளியே போயிடுறான், அவன் உள்ளே வந்தால் நான் வெளியே போயிடுறேன் அப்படின்னு. இங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்கள் பையனோட உட்காந்து கொஞ்சம் பாசமாக பேசுங்க, அவனோட பிரச்சனைகள் என்னென்னு கேளுங்க, அவங்க கூட வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழக ஆரம்பிங்க, அவனுக்கு ஆதரவாக இருங்க. அப்படி இருந்தாலே அவன் ஆட்டோமேட்டிக்காக திரும்பி உங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிருவான். நீங்கள் பண்ணதான் மிஸ்டேக், உங்கள் பையன் பண்ணது மிஸ்டேக் இல்லைங்க. நீங்கள் வந்து அது உங்கள் பையனுக்கு ஆதரவாக இல்லை, நீங்கள் வேலை வேலை பணம் பணம்னு ஓடுறீங்க. உங்கள் பையன் தனியாக ஒரு டைரக்ஷனில் யார் ஆதரவாக பேசுகிறாங்களோ, அவன் ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்டாக இருந்தாலும் அவனை நோக்கி இந்த குழந்தைங்க போயிடுறாங்க. ஆகையினால வந்து இதில் வந்து சொல்லப்படுற ரிக்வஸ்ட் என்னென்னா, குழந்தையை பெற்ற பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளுக்காக குறிப்பாக யாருக்கு சந்திரன் ராகு இருக்கோ அந்த குழந்தைகளுக்கு பக்கத்திலே இருங்க, ஆதரவாக இருங்க, சப்போர்ட்டாக பேசுங்க, என்கரேஜ் பண்ணுங்க, மோட்டிவேட் பண்ணுங்க. அப்படி இருந்துச்சுன்னா அவங்க வேற பக்கம் சாய மாட்டாங்க. அது இல்லைன்னா அவங்க மதமும் மாறுவாங்க, திடீர்னு மேரேஜும் பண்ணிப்பாங்க, ஈவன் இந்த ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்டோட போய் சேர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால வந்து சந்திரன் ராகு உள்ள குழந்தை உங்கள் வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப ஆதரவோடு இருந்தீங்கன்னா அந்த குழந்தை நல்லபடியாக வளர்ந்து பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சிங்க. என்னோட அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.